ஹாய் உங்க எல்லாருக்கும். நான் ஒரு சாதாரண ஆள் தான். ஆனா நீங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஒரு படி முன்னேறின மாதிரி நான் ஃபீல் பண்ணுவேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும், ரொம்ப மோட்டிவேட்டாகவும் இருக்கும். நான் பிக் பாஸ் பத்தி தான் பேச போறேன். அதாவது Tamil Bigg Boss versus Telugu Bigg Boss, இதை பத்தி தான் நான் பேச போறேன். இதுல எத்தனையோ பேர் பிக் பாஸ் உடைய ஃபேன்ஸா இருப்பீங்க, பிக் பாஸ் ரொம்ப ரெகுலரா பாக்குறவங்க. தெலுங்கு பிக் பாஸ்க்கும் தமிழ் பிக் பாஸ்க்கும் என்னென்ன வித்தியாசம் அப்படிங்கிறத தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறேன். வந்து ஃபர்ஸ்ட் சீசன் வந்து என்டிஆர் சார் பண்ணியிருந்தாரு. அப்புறம் சீசன் ரெண்டாவது சீசன் வந்து நம்ம நானி சார் பண்ணியிருந்தாரு. மூணாவது சீசன்ல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம நாகார்ஜுனா சார் தான் பண்றாரு. கிங் நாகார்ஜுனா சார் தான் பண்றாரு. எனக்கு பர்சனலா நாகார்ஜுனா சார் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா 66 வயசாகுதுங்க அவருக்கு. இன்னைக்கு எப்படி சினிமா இண்டஸ்ட்ரியில வரும்போது அவர் இருந்தாரோ அதே பர்சனாலிட்டியோட தான் 66 வயசாகுது, இப்பயும் அதே பர்சனாலிட்டியோட இருக்காரு. நீங்க பாத்துருப்பீங்க கூலி படத்துல அவரு அப்படியே ஒரு ஸ்வாகான, அவருக்குன்னு ஒரு யூனிக் ஸ்டைல் இருக்கு. அப்புறம் அதை பத்தி பேசலாம். ஓகே, சேது சாரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய சினிமா ஸ்டைலுமே ஒரு டிஃப்ரெண்டான நிறைய ஒரு ஆடியன்ஸ் வச்சிருக்காரு அவருமே. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்ப நம்ம பேச போறது ஒரே ஒண்ணு, என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும். அப்புறம் நான் என்ன யோசிச்சேன்னா, தெலுங்கு பிக் பாஸ்க்கும் தமிழ் பிக் பாஸ்க்கும் உள்ள வித்தியாசங்கள் தான் நான் பேச போறேன். First nomination process. Nomination process வந்து நம்ம தமிழ் பிக் பாஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கன்ஃபெஷன் ரூம்ல தான் நடக்கும். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் தான் ஓப்பன் நாமினேஷன் ஒண்ணு நடக்கும். ஆனா தெலுங்கு பிக் பாஸ்ல வந்து எல்லாமே ஓப்பன் நாமினேஷன் தாங்க. ஓப்பன் நாமினேஷன் தான். அது ஆர்குமெண்ட்ஸ் கூட வச்சுக்கலாம். ஆனா நம்ம தமிழ்ல வந்து ஆர்குமெண்ட்ஸ் பண்ணக்கூடாது, அவங்க அவங்க எதிர் எதிர் வாதத்தை எடுத்து வைக்கக்கூடாது. ஆனா தெலுங்கு பிக் பாஸ்ல எதிர் எதிர் வாதத்தை எடுத்து வைக்கலாம், ஆர்குமெண்ட்ஸ் பண்ணலாம் அவங்க. ஆனா நியாயமான கருத்தா இருக்கணும். அதுதான் நடக்கும். அதுவும் இல்லாம அந்த நாமினேஷன் ப்ராசஸ்லாம் நம்ம தமிழ்ல வந்து ஒரு 10 நிமிஷமா ஒரு 15 நிமிஷம் காமிப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா தெலுங்கு பிக் பாஸ்ல வந்து ஒரு எபிசோட், 1.5 எபிசோட், 2 நாள் வரைக்கும் நாமினேஷன் ப்ராசஸை தான் ஷோ எபிசோட்ல காமிப்பாங்க. அப்புறம் நாமினேஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த நாளுடைய அந்த வாரத்துடைய டாஸ்க் வந்து ஆரம்பிக்கும். டாஸ்க்லாம் சும்மா அது நம்ம சொல்ல முடியாது. நம்ம தமிழ் பிக் பாஸை விட தெலுங்கு பிக் பாஸ் வந்து டாஸ்க் வீக்கோட டாஸ்க் நடக்கும். டாஸ்க்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப பிசிக்கலா இருக்கும். அந்த டாஸ்க் நம்ம தமிழ் பிக் பாஸை விட ரொம்ப பிசிக்கலா இருக்கும். அது நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு பயமா இருக்கும், நிறைய அடிப்படும் எல்லாம் தான். ஆனா என்னைக்குமே தமிழ் பிக் பாஸ்ல எனக்கு அது ஒரு ஒண்ணுதான் பிடிக்காது. ஒரு டாஸ்க்னு எடுத்து அதுல ஃபுல்லா ஃபைட் போடுவாங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லி சண்டை பிடிச்சிட்டே இருப்பாங்க, அதை அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. அது ஒரு பேகேஜா எடுத்துட்டு போவாங்க. அது எனக்கு பிடிக்காது. ஆனா தெலுங்கு பிக் பாஸ்ல வந்து அந்த வாரத்துல ஒரு ஃபைட் நடக்குதுன்னா அந்த டாஸ்க் முடிஞ்ச அடுத்த செகண்டே எல்லா சீசன்லயுமே சரி, நான் இது வரைக்கும் சீசன் 3ல இருந்து நான் பாத்துட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் 2 சீசன் நான் பார்க்கல. சீசன் 3வது சீசன்ல இருந்து இப்போ வரைக்கும் நான் பாத்துட்டு இருக்கேன். ரெகுலரா நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எந்த ஒரு இதுலயுமே அவங்க வந்து அந்த பிசிக்கலா இது பண்ணாலும், அடிச்சுக்கிட்டாலும், ரத்தம் வந்தாலும், என்ன ஆனாலும், ஏன் மெடிக்கல் ரூம்க்கே போனா கூட அவங்க அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் அதை கேரி ஃபார்வர்ட் பண்ண மாட்டாங்க. அதை மனசுலயே வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் ஃப்ரெண்ட்லி ஆயிருவாங்க. எல்லாரும் சேர்ந்து தான் சமைப்பாங்க. ஆனா நம்ம தமிழ் பிக் பாஸ்ல வந்து குக்கிங் டீம், கிச்சன் டீம் அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனா இது வரைக்கும் தெலுங்கு பிக் பாஸ்ல அந்த மாதிரி டீம் பிரிச்சாலுமே பிரிச்சாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் நமக்கு வராது. ஏன்னா எல்லாருமே அவங்க வேலை பார்க்கறதுல எந்த ஒரு கண்டென்ட்டுமே எடுக்க மாட்டாங்க. மிஞ்சி மிஞ்சி போனா இந்த சாப்பாடுலதான் சின்ன சின்ன சண்டை வரும், அவ்வளவுதான். அது எப்பயாவது தான் நடக்கும். அது ஒண்ணு. நம்ம தமிழ் பிக் பாஸ்ல வந்து அந்த அதுக்குன்னு ஒரு பிரிச்சு அந்த வேலையை பார்க்காம பண்ணாம அப்படி இருப்பாங்க. அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. எனக்கு பெருசா அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனா டாஸ்க்குன்னு ஆரம்பிச்சுட்டா நைட்டா இருந்தாலும் பகலா இருந்தாலும் செம்மையா விளையாடுவாங்க. அதுல எந்த ஒரு கருத்தும் இல்லை. அதுக்கப்புறம் அந்த டாஸ்க், அந்த வீக் ஒரு டாஸ்க் முடியுது, அந்த வாரத்தோட அந்த டாஸ்க் முடியுது அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த வீக்கெண்ட் வந்து ரொம்ப ஃபன்னா இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லா ரோஸ்டிங் இருக்கும். அந்த சாட்டர்டே எபிசோடு மட்டும் நடுவில் நடுவில் ரோஸ்ட் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த சேவிங் ப்ராசஸ், அதை நான் சொல்லியே ஆகணுங்க. சேவிங் ப்ராசஸ் வந்து நம்ம தமிழ் பிக் பாஸ்க்கும் தெலுங்கு பிக் பாஸ்க்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. நாகார்ஜுனா சார் அந்த அந்த சாட்டர்டே எபிசோட்லாம் செம்மையா பண்ணுவாரு. ஏன்னா நம்ம சேது சார் வந்து ஒண்ணு அந்த டாக் பேக் அதெல்லாம் இருக்கும். அந்த காதுல வச்சு அதை பேசிட்டு அவங்க என்ன கேட்க சொல்றாங்களோ அதை மட்டும் கேட்பாரு. அவங்க என்ன பேசினாலும் அதை காதை எடுத்துக்காம இவர் நினைக்கிறத மட்டும் தான் கொஸ்டினா எடுப்பாரு. ஆனா நம்ம தெலுங்கு பிக் பாஸ்ல வந்து இந்த கருத்து உங்களுக்கு ஒத்து போகுதா என்னன்னு தெரியல. ஆனா என்னுடைய ஒப்பீனியனா தான் இது இருக்கு. நான் என்ன யோசிச்சேன்னா, நம்ம தமிழ் பிக் பாஸ்ல வந்து டாக் பேக்லாம் கேட்டு பேசுவாங்க. ஆனா தெலுங்கு பிக் பாஸ் வந்து அந்த டாக் பேக்கு அது இருந்தாலுமே எப்பயாவது தான் அவர் டாக் பேக் வச்சே நான் பார்த்திருக்கேன். அவர் ஒருத்தவங்க ஒரு கண்டஸ்டன்ட் ஒண்ணு நம்ம கிட்ட பேசுறாங்க அப்படின்னும் போது அது ரொம்ப ரொம்ப சாஃப்டாவும் பேசுவாரு. அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாவும் பேசுவாரு. அதே மாதிரி கொஞ்சம் எங்க ரூடா கேட்கணுமோ அங்க ரூடா கேட்டுருவாரு. மூஞ்சில அடிச்ச மாதிரி ஆடியன்ஸ் பல்ஸ் அப்படியே டைரக்டா சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு பேர், ஒரு கல்யாண் படலா, இவர் தான் இந்த டைட்டில். அவர் வந்து ஒரு தப்பு பண்றாருன்னா இங்க பாரு, இது நீ இது ஆடியன்ஸ்க்கு இந்த விஷயத்துல உடன்பாடு இல்ல, ஆடியன்ஸ்க்கு உனக்கு பிடிக்கல அப்படின்னு டைரக்டாவே சொல்லிடுவாங்க. இதுல ஆடியன்ஸ்க்கு உனக்கு பிடிக்கும்னு நினைப்பாங்க, அந்த மாதிரி கேட்டுருவாரு. அதனால அதுக்கப்புறம் அதை புரிஞ்சுக்குவாங்க. உடனே அது ஒரு ட்ரிப் எடுத்து உடனே சேஞ்சு காமிப்பாங்க. அது வந்து நான் நல்லா கவனிச்சிருக்கேன். அதுவும் இல்லாம அந்த அந்த நடுவில் நடுவில் ஒரு சேவிங் ப்ராசஸ் இருக்கும் பாருங்களேன். அந்த சேவிங் ப்ராசஸ்லாம் அல்டிமேட்டா இருக்கும். நம்மளுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டா இருக்கும். ஒரு 1.5 மணி நேரம் கூட சாட்டர்டே எபிசோட் சண்டே எபிசோட்லாம் நடக்கும். நம்மளுக்கு கரெக்டா அந்த 40 50 நிமிஷம் 1 மணி நேரம் தான் நடக்கும். அந்த சேவிங் ப்ராசஸ் வந்து இப்ப சப்போஸ் ஒரு வாரத்துக்கு ஒரு டாஸ்க், இந்த கத்தி குத்து டாஸ்க் மாதிரி ஒண்ணு வைக்கிறாங்கன்னு வைங்களேன். அந்த கத்தி குத்து டாஸ்க்கு ரிலேட்டடாவே சேவிங் பண்ணுவாங்க. இப்ப ஒரு ஒரு இதுலயாவது ஒண்ணு எல்லா கத்தியும் கொத்தி வச்சுட்டு அவங்கவுங்க பேரை போட்டுருவாங்க. அந்த பேர் யார் பேர்லாம் இருக்கோ அவங்க எடுக்கும் போதெல்லாம் அந்த ரெட்டிஷா ஒரு பெயிண்ட் பண்ணிருப்பாங்க. அந்த பெயிண்ட் இருக்கவங்க எல்லாருமே சேவ் ஆகல, அதாவது இன்னும் அன்சேஃபா தான் இருக்காங்க. யாரோட கத்தியாவது கிரீன் பெயிண்ட் இருந்துச்சுன்னா அவங்க சேஃப். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். இல்லாட்டி ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சு எல்லாரும் அவங்கவுங்க பேரை போட்டு அதுக்குள்ள கை விட சொல்லுவாங்க. அந்த பாக்ஸ்ல இருந்து எடுக்கும்போது யாரோட கையெல்லாம் ரெட்டா இருக்கோ அந்த சும்மா ஜிகினா அந்த மாதிரிலாம் ஏதாவது போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி யாரோட கையாவது ரொம்ப ரெட்டா இருக்கு அப்படின்னா அவங்க எல்லாமே அன்சேஃப், அப்புறம் கிரீன்லாம் வந்துச்சுன்னா அவங்க சேஃப். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஒரு சேவிங் ப்ராசஸ்ல ஒரு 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 என்டர்டைன்மெண்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த சாட்டர்டே ஃபுல்லா யாரையாவது ஏதாவது தப்பு பண்ணிருக்காங்க, யாரையாவது ஏதாவது பிசிக்கலா இது பண்ணிருக்காங்க, ஹர்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னும் போது அது எல்லாத்தையுமே அந்த அந்த எபிசோட்ல கேட்டுருவாரு. நாகார்ஜுனா சார் வந்து ஓப்பனாவே கேட்பாரு, ஏன் நீங்க அவரை ஹர்ட் பண்ணீங்க? அதுவும் இல்லாம நம்ம நம்ம தமிழ் பிக் பாஸ்ல குறும்படம்னு ஒண்ணு எனக்காவது தான் நடக்கும். அது ஏதோ தீபாவளி பொங்கல் மாதிரி தான் நடக்கும். ஆனா தெலுங்கு பிக் பாஸ்ல வந்து அந்த அந்த குறும்படம் அப்படிங்கிறது ஒரு ஒரு இப்ப பேசுறாங்க ஒருத்தர், இப்ப நம்ம கண்டஸ்டன்ட்டா ஒருத்தவங்க ஒண்ணு பேசுறாங்க அப்படின்னும் போது அது ஏதாவது அவங்க தப்பா சொல்றாங்க, பொய் சொல்றாங்க, மூடி மறைக்க பாக்குறாங்க அப்படின்னா உடனே ஒரு வீடியோ கிளிப் எடுத்து போட்டுருவாரு நாகார்ஜுனா சார். இங்க பாரு, நீ இதுதான் பேசியிருக்க, இதுதான் அப்ப இது பேசிருக்கியா, ஏன் பேசுன, எதுக்கு பேசுன அப்படின்னு ஓப்பனாவே போட்டு அடிப்பாரு. அப்படியே அவங்க வாயை குறைச்சிக்கிட்டு தான் உட்காரணும். ஆனா அவங்க பேச விடுவாரு, அவங்க கருத்தை பேச விடுவாரு. அப்ப இன்னொருத்தர் இன்னொருத்தர் சண்டை வரும்போது யாரு யார் மேல தப்புன்றதை அப்படியே அவங்களுக்கு புரிய வச்சிருவாரு. ஆடியன்ஸ்க்கு இது பிடிக்கலன்னு சொல்லியும் விட்டுருவாரு. அப்புறம் என்டர்டைன்மெண்டா இருக்கிறவங்களையும் என்கரேஜ் பண்ணுவாரு. இப்போ ஒருத்தவங்க இந்த வாரத்துல நல்லா பண்ணிருக்காங்கன்னா அவரை ஃபுல்லா நீ ஆடியன்ஸ் பல்ஸ்ல நல்லா இருக்க அப்படின்ற ஒரு சும்மா ஒரு போன் மாதிரி ஒண்ணு கொடுப்பாங்க. அதுல வந்து ஒரு இப்ப ஆடியன்ஸ் ஒரு கேள்வி கேட்பாரு நாகார்ஜுனா சார். கேள்வி கேட்கும்போது அது ஆடியன்ஸ் வந்து ஒரு போன் மாதிரி கொடுத்து அது கிரீனா ரெட்டா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து அந்த சின்ன ஒரு மொபைல் மாதிரி ஏதோ ஒரு பட்டன் போன் மாதிரி கொடுக்குறாங்க. அதை பண்ணும்போது உடனே அந்த கிராஃப் ஏறுது இறங்குது. இப்ப 70% மக்கள் உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க, இந்த கருத்தை ஒத்துக்கிறாங்க, இந்த கருத்தை ஒத்துக்கல அப்படிங்கிறத அப்படியே அவங்களுக்கு டிஸ்பிளே பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு அந்த எல்இடி டிவில போட்டே காமிச்சிருவாங்க. அப்ப அவங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும், ஓகே நம்ம பண்ணது தப்பு அப்படின்ட்டு. இந்த தப்பு அப்படியே இந்த தப்பில எப்படி திருத்திக்கலாம், இல்லைன்னா இந்த தப்பை எப்படி பண்ணாம இருக்கலாம் அப்படிதான் யோசிப்பாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம தமிழ் பிக் பாஸ் அவ்வளோலாம் பண்ண மாட்டாங்க, அவ்வளோ ஓப்பனா இது இது நீங்க பண்றது கரெக்டு தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. அது ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் நான் என்ன நினைக்கிறேன்னா, அப்புறம் சண்டே எபிசோடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டைன்மெண்ட் தாங்க. அதாவது சண்டே ஃபண்டே அப்படின்னு தான் இருக்கும். அந்த சண்டே எபிசோடு வந்து ஒரு ஒரு சினிமா பாட்டு, சினிமா ரிலேட்டடா தான் இருக்கும் அந்த டாஸ்க். அந்த சண்டே ஃபுல்லாமே அந்த சேவிங் ப்ராசஸ் நடுவில் நடுவில் சேவ் பண்ணுவாங்க. அப்புறம் அன்சேவ் பண்ணி அப்புறம் வந்து இந்த சண்டே எபிசோடு, அதாவது ஒரு சினிமா படம் பாட்டு கொடுக்குறாங்க. அந்த சினிமா படத்தை வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஒரு எல்இடி டிவில ஒரு பொம்மை மாதிரி போடுவாங்க. இல்லாட்டி ஒரு ஹூக் ஸ்டெப் மாதிரி போட்டு இந்த ஹூக் ஸ்டெப் எந்த பாட்டுல வரும் அப்படின்னு ரெண்டு டீமா டிவைட் பண்ணி இந்த டீம் ஜெயிக்குதா இந்த டீம் ஜெயிக்குதா அப்படின்னு அதுக்கு ஒரு அட்வான்ஸா ஒரு ஒரு கிஃப்ட் ஹேம்பரோ இல்லாட்டி அந்த அந்த வீக்ல அவங்க ஃபேமிலியோட வீடியோவோ அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நல்லா இருக்கும். அந்த சண்டே எபிசோட் ஃபுல்லாமே பண்ணா அப்புறம் எவிக்ஷன் ப்ராசஸ் நடக்கும். எவிக்ஷன் ப்ராசஸ் கூட இந்த நம்ம என்ன சொல்றது, இந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு கண்ணாடி பவுல் அந்த மாதிரி வச்சு லாஸ்ட் 2 பேர் இருப்பாங்களா, அவங்க 2 பேருக்கிட்டையுமே ஒரு லிக்விட் மாதிரி ஏதாவது கொடுப்பாங்க. அப்படி இல்லை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா, இது ஒரே ப்ராசஸ்ன்னு இல்லை, ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு ப்ராசஸ் இருக்கும். நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். ஒரு கண்ணாடி பவுல்ல யாரோட லிக்விட் ஊற்றும் போது ரெட்டிஷ் ஆகுதோ அவங்க இந்த வீட்ல இருந்து வெளியே கிளம்புறாங்க, எலிமினேட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. எலிமினேட் ஆயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஸ்டேஜ்ல நிக்க வச்சு எப்பயும் போல அந்த பையனை வீடியோ போட்டு ஆல் the best சொல்லி அனுப்பிடுவாங்க. ஆனா நாகார்ஜுனா சார் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா, அந்த போங்க வாங்கன்னு கூட பேச மாட்டாரு, பேர் சொல்லி பேசுவாரு, நல்லா இருப்பாரு. அதுக்கப்புறம் நான் ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன். ஏன் நான் தெலுங்கு பிக் பாஸ் பார்க்க ஆரம்பிச்சேன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம அந்த பாபா பாஸ்கர் மாஸ்டர் இருக்கார்ல அவரு, அப்புறம் இந்த பிந்து மாதவி, அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற நிறைய மீடியா பர்சன்ஸ் வந்து சினிமா பர்சன்ஸ் வந்து அங்க தமிழ் பிக் பாஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பாபா பாஸ்கர் நல்லா விளையாண்டாரு. அதுக்கப்புறம் நம்ம பிந்து மாதவி அவங்களாம் அந்த ஏதாவது அன்லிமிட்டெட் ஷோன்னு ஒன்று வச்சிருந்தாங்க, அதுலயும் மறுபடியும் போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதுல டைட்டில் அடிச்சாங்க. நம்ம தமிழ்லயும் அன்லிமிட்டெட்ல அவங்க தான் டைட்டில் அடிச்சாங்கன்னு நான் நினைக்கிறேன். அன்லிமிட்டெட் நான் பார்க்கல, ஆனா தெலுங்கும் பார்க்கல, ஆனா டைட்டில் அடிச்சது மட்டும் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் யாரு போனது, நிறைய பேர் போயிருக்காங்கப்பா. நம்ம இந்த பிக் பாஸ் ரிவ்யூ பண்றாங்கல்ல அபி, அவங்க அந்த இந்தியா கிளிட்ஸ்ல வந்து ரிவ்யூ பண்ற அபி, அவங்களுமே தமிழ் பிக் பாஸ் போயிருந்தாங்க. ஆனா 2-3 வாரத்துல அவங்க வெளியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த அசீம் சீசன்ல நம்ம ஆயிஷா இருக்காங்கல்ல, இந்த உப்பு புளிக்காரம் அந்த வெப் சீரிஸ்ல நடிச்சிருந்த நம்ம ஆயிஷா கூட நம்ம சீசன் இப்ப அந்த சீசன் 9ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஆனா அவங்க ஹெல்த் இஷ்யூஸ், அந்த டைஃபாய்டு வந்ததுனால அவங்கள வந்து மெடிக்கல் கண்டிஷன்னால அவங்க வெளியே வந்துட்டாங்க. ஒரு வாரம் தான் என்னமோ விளையாண்டாங்க. ஆனா அவங்களும் நல்லா ஃபயர் கொடுத்தாங்க, நல்லா விளையாண்டாங்க. அவங்களால முடியல, வெளியே வந்துட்டாங்க. அப்புறம் இந்த சீசன் வந்து முடிஞ்சிருச்சு. டைட்டில் வந்து இந்த கல்யாண் படலான்னு சொல்லி ஒருத்தர். அப்புறம் இன்னொன்னு சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். இந்த சீசன் அந்த 8, 9 இந்த 2 சீசன் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா, அதாவது இதுக்கு முன்னாடிலாம் அந்த செலிபிரிட்டிஸ் மட்டும்தான், அந்த சினிமா செலிபிரிட்டிஸ் மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா போன சீசன் இந்த சீசன் வந்து கொஞ்சம் காமனர்ஸை வந்து கொஞ்சம் ஆட் பண்ணாங்க. போன சீசன்ல ஒருத்தர் விவசாயின்னு சொல்லிட்டு ஒருத்தர் யூடியூபர் தான், அவரும் வந்து அவரு டைட்டில் அடிச்சாரு. அவரும் அந்த சாதாரண விவசாய குடும்பம் அந்த மாதிரி தான் இருந்தாரு. ஆனா அவர் நல்லா விளையாண்டாரு, நல்லா பிசிக்கல் டாஸ்க்லாம் செம்மையா பண்ணாரு, அவரு டைட்டில் அடிச்சாரு. அதுக்கப்புறம் இந்த சீசன்ல வந்து செலிபிரிட்டிஸ் விசஸ் காமனர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்தாங்க. அதுல அது வந்து அந்த காமனர்ஸ்க்கு வந்து முன்னாடியே ஒரு அக்னி பரீட்சைன்னு சொல்லிட்டு ஒரு ஷோ பண்ணாங்க. அதுல அவங்களுடைய லெவல்ஸ் எல்லாம் ஒரு ஒரு படியா கிரே அந்த அந்த கிராஃப்லாம் ஏற விட்டு அவங்க எப்படி விளையாடுறாங்கன்னு பார்த்து அதுல ஒரு 7 பேரை மட்டும் செலக்ட் பண்ணி பிக் பாஸ்க்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த 7 பேருமே நல்லா விளையாண்டாங்க. அதுலதான் அந்த காமனர்ஸ்ல இருந்து வந்த ஒருத்தர் தான் கல்யாண் படலா, அவர் தான் வின் பண்ணாரு. அப்புறம் ரன்னர் வந்து ஒருத்தவங்க தனுஜான்னு சொல்லி அவங்க சீரியல் ஆக்டர் தான், அவங்க ரன்னர் ஆனாங்க. ஸோ நம்ம தமிழ் சீசனுக்கும் தெலுங்கு சீசனுக்கும் இவ்வளோ வித்தியாசம் நான் சொல்லியிருக்கேன். இதுல உங்களுக்கு எது நான் சரியா சொன்னேன், நல்லா இருந்துச்சு அப்படின்னு நீங்க எதை யோசிக்கிறீங்களோ அதை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து நாகார்ஜுனா சாரோடைய மேக்சிமம் நீங்க யாரும் தெலுங்கு பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியும் யாராவது தெலுங்கு பிக் பாஸும் பாக்குறீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் அவ்வளோதான் நான் பேசணும்னு நினைச்சது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பனா தான் நான் பேசுற எல்லா வீடியோ உங்களுக்கு அல்காரிதம் கொண்டு வந்து காமிக்கும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, எது ரிலேட்டடா நீங்க பாக்குறீங்களோ அதை கொண்டு வந்து சேர்க்கும். அப்புறம் உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பனா தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும். நான் எடுத்து வைக்கிற ஒரு அடிக்கு நீங்க ஒரு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். அப்புறம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.